இப்போ பச்சை பயிர் நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். அலசி எடுத்துகிட்டு இப்போ இது ஊறட்டும். பச்சை பயிர் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதில் மூணு ஸ்பூன் தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவிக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஊற்றிக்கிறலாம். இப்போ இதில் நம்ம ஒரு பிஞ்ச் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ தண்ணி கொதிக்கும் போது நம்ம அந்த பாத்திரத்தையும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம இதை ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ரொம்பவே நல்லா மெதுவாக இருக்குங்க. பார்த்தீங்களா? அமுக்குனாலே உங்களுக்கு தெரியுதான் தெரியல வீடியோவில். பார்த்தீங்களா? மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம அந்த ஈரெல்லாம் வைக்கிற அந்த டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும் நமக்கு. சின்ன நான்வெஜ்ஜுக்கு எப்படி நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுமோ அதே மாதிரி இதுக்கும் சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், பச்சை மிளகா. இப்போ இதை நான் வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதம் இந்த பொட்டாசியில் கறி மீன் சாப்பிடாதவங்க ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி டயத்தில் ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிடணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒருக்க செஞ்சிங்களாக்கா அடுத்தடுத்து உங்கள்கிட்ட செஞ்சு கொடுக்க சொல்லி விரும்பி கேட்பாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நல்லா ரச சாதத்தை கூட ஒரு சாம்பார் வச்சுட்டு நீங்கள் சைடிஷாக வச்சு கூட ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம நம்ம வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். நம்ம ஊற்றின தண்ணி ஓரளவுக்கு நமக்கு பற்றி இருக்குங்க. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம் வேக வைக்கும்போது. இப்போ கொஞ்சம் நம்ம தேவைக்கு உப்பு பார்த்துட்டு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவை, நான் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்படியே திருப்பி கொடுத்தா போதுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. அப்படியே ஒயிட் ரைஸ் கூடலாம் வச்சு அப்படியே பிசைந்து சுட சுட வச்சு சாப்பிடணும். இதையும் சாதத்தையும் வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா கொண்டா கொண்டாங்குங்க. இதில் அப்படியே கரம் மசாலா தூள் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு அப்படியே நம்ம திருப்பி விடணுங்க. இங்கிட்டும் அங்கிட்டும் போட்டு டக்கு டக்குன்னு நம்ம கிண்டக்கூடாதுங்க. அப்படியே அவ்வளோ மெதுவாக இருக்கும், ஈரல் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். செகண்ட் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுடைய டிஷ்ஷு அருமையான சைவ இறால் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுடு சாதம் வச்சுட்டு இதையும் நீங்கள் அப்படியே அடுப்பில் வச்சு இறக்கணும். ரெண்டையும் அப்படியே பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டீங்களாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.